Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முருகரை பற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முருகர் வழிபாட்டில் வந்து முக்கியமான நாள் வந்து திங்கட்கிழமை, வார வாரம் திங்கட்கிழமை. இன்றைக்கி சஷ்டியும் க சேர்ந்து வந்திருக்கு, அதனால் ரொம்ப ஸ்பெஷலான நாள் திங்கட்கிழமை. தொடர்ந்து நீங்கள் ஆறு டு ஏழு காலையில் குளித்து நீங்கள் முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி அந்த நெய் தீபத்தை சுற்றி ஒரு ஆறு பூ, எந்த பூனாலும் ரோஸ்னாலும் மல்லினாலும் அரளி பிச்சி முல்லை எந்த பூனாலும் ஒரு ஆறு பூ சுற்றி வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டு தொடர்ந்து அந்த ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் என்ன வேணாலும் கிடைக்கும். முக்கியமாக கையில் வருமானம் வரும். வருமானம் இல்லாதவங்களுக்கு கையில் வருமானம் தருவார், வருமானம் இருந்தவங்களுக்கு அதிகரித்து தருவார் முருகர். நம்ம தொடர்ந்து எதுக்காண்டி நம்ம வேண்டுறோமோ அது நிறைவேறும் நம்மளுக்கு. முக்கியமாக வருமானத்துக்காண்டியாக வேண்டுறது வந்து திங்கக்கிழமை ஆறு டு ஏழு நான் வேண்டியிருக்கேன், எனக்கு நடந்திருக்கு. அதை வச்சு நான் வந்து என்னோடய அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். அடுத்தவங்க சொன்னாங்க நான் சொல்லலை. நான் தொடர்ந்து ஏற்றுனேன், எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் அந்த முருகர் தாமரை விளக்கில் அந்த எரியிற தீபத்தை பாருங்கள், அந்த ஒளி சுடர் வந்து நேராக ஒரு முருகர் முருகர் பாதத்தை போய் அடையுது பாருங்கள். அந்த சமர்ப்பணம் ஆகுது, அவரோட பாதத்தை சமர்ப்பணம் ஆகுது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முருகரோட அந்த ஒளி தீபம் வந்து கரெக்டாக அந்த ஒளி தீபம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த முருகராக மனசில் நினச்சிட்டு பாருங்கப்பா, கண்டிப்பாக அந்த தீபம் வந்து எரியிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நான் அவ்வளோ தூரம், அதாவது முருகரா என் முருகர்னால் எனக்கு அவ்வளோ இஷ்டம். அந்த அந்த அவர் மனசு நான் தீபத்தெல்லாம் ஒசந்த பருவம் அந்த ஓட்டை சாமி ரூம் ஓட்டை வழியாக நான் பார்த்தேன்னா அந்த தீபம் எரியிற மாதிரியே எனக்கு தெரியும். எங்கள் வீட்டில் ரெகுலராக டெ டெய்லி வந்து முருகர் விளக்கும் பெருமாள் விளக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தினேலும் ஆறு மணிக்கு ஏற்றுற விளக்கு நைட்டு ஒம்பது மணி வரை எரியும். அது தொடர்ந்து எரியுது. அது ஏற்றின பிறகு ரொம்ப நல்லாவும் இருக்குது எங்களுக்கு. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை நம்ம செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஆறு விளக்கு போடுறோம், அதுவும் விசேஷமானதான். வெள்ளிக்கிழமை போடுறது விசேஷம், ஆனால் திங்கக்கிழமை அதோட ரொம்ப விசேஷம். வருமானத்துக்காண்டியே தனிப்பட்ட நாள் சந்திர பகவானுக்குரியது. சந்திர ஓரையில் முருகரை நம்ம வழிபட்டோம்னா அவ்வளோ சிறப்பு. முருகர்னாலே நவகிரகங்கள் தான். முருகர் செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், ராகு, கேது எல்லாமே சேர்ந்தது தான் முருகப்பெருமாள். என்னை பொறுத்தவரை நான் உணர்ந்தது, என்ன தோஷம் என்ன பாவம்னாலும் முருகருக்கு ஏற்றுங்க, கண்டிப்பாக நம்மளோட தோஷ பாவம் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நீங்கள் காளஹஸ்தி போன, திருநள்ளாறு போன, அதெல்லாம் விட முருகரை வழிபடுங்க, எல்லா தோஷத்துக்கும் நிவர்த்தி அவர்கிட்ட இருக்குது. நான் அறிஞ்சது, நான் உணர்ந்தது. ஜாதகத்தில் தோஷமா, என்ன தோஷம் ஜாதகத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சர்ப தோஷம், எந்த தோஷமாக முருகர் நி நிவர்த்தி தருவார். எல்லாம் கலந்தவர் தான் முருகர். திங்கக்கிழமை ஏற்றுங்க, கண்டிப்பாக கையில் வருமானம் கிடைக்கும். நம்ம நெய்வேத்தியமாக பால் வச்சு வழிபடலாம். கல்கண்டு வெள்ளையான பொருளை வச்சு நீங்கள் வழிபடுங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து காலையில் போய் ஒன்றரை லிட்டர் பால் வாங்கினேன். அப்படியே முருகர் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு விளக்கு முன்னாடி வச்சுட்டேன். நெய்வேத்தியம் படைச்சிட்டு அப்படியே விளக்கு முன்னாடி வச்சுட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் நடக்கும். இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிக்கும். நீங்களும் திங்கக்கிழமை தோறும் ஆறு டு ஏழு சந்திர ஓரையில் வழிபட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும், வருமானம் வரும். இப்போ ஒரு கடத்தை அடைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வருமானம் வேணுமா? முருகா எங்கள் கடன் இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, நான் அடைக்க எனக்கு இவ்வளோ வருமானம் வேணும்னு சொல்லி வேண்டுங்க, கண்டிப்பாக முருகர் தருவார். என் பொண்ணுக்கு நகை எடுக்கணும், எனக்கு முருகா எனக்கு ரூபா வேணும், க எனக்கு வருமானம் பெருகணும்னு சொல்லி வேண்டுங்க, கண்டிப்பாக தருவார். முருகர்கிட்ட கேட்டு எனக்கு இது கிடைக்கலன்னு இன்ன வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. முருகர்கிட்ட கேட்டால் எதுனாலும் கிடைக்கும். நியாயமாக நியாயமான விஷயம் நம்ம கோரிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நம்மளுக்கு அது தகுதியா, அந்த வருமானம் நம்மளுக்கு தகுதியான்னு அவருக்கு தெரியும். அவர்கிட்ட வேணும்னா கண்டிப்பாக எதுனாலும் நடக்கும். நீங்கள் சந்திர ஓரையில் விளக்கேற்றி பாருங்கள், விளக்கேற்றி மூணு வாரம் விளக்கேற்றி பாருங்கள். கொஞ்சம் தடங்கள் வரும், அதையும் மீறி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கையில் வருமானம் வருது, நீங்கள் கண்குடியில நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக நெய்வேத்தியம் வெள்ளை வெ வெள்ளையான பொருளை சார்ந்து வைக்கணும். கல்கண்டு, பால். முக்கியமாக கல்கண்டு முடிஞ்ச வைங்க. இல்லைன்னா க அப்போ காலையில் கும்பிட்றதால வந்து கண்டிப்பாக பால் எல்லார் வீட்லேயும் வாங்கி வைங்க. ஒரு செம்பு பால், ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ அந்த செம்புக்கு தக்கன வச்சு நீங்கள் பால் வச்சு முருகர் முன்னாடி வேண்டி குத்துவிளக்கு முன்னாடி வச்சுருங்க. குத்துவிளக்குனால எல்லா சாமிக்கும் பொதுவானது தான். அவங்க முன்னாடி வச்சுருங்க. கண்டிப்பாக அந்த நிறைஞ்ச பால் மாதிரி நம்மளும் நிறைவாக நம்மளும் வாழ்வோம். கை நிறைய எப்பயுமே காசு பணத்தோடு நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். முருகரை தொடர்ந்து வழிபடுங்க, கண்டிப்பாக நீங்களும் ஜெயிப்பீங்க, வாழ்க்கையில் முன்னேறுவோம். அதாவது நலிவடைஞ்சு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒசந்து நம்ம வாழ்க்கை தரம் மாறும், கண்டிப்பாக மாறும். என் வாழ்க்கை மாறி இருக்குது, அதேமாரி நீங்களும் உங்கள் வாழ்க்கை மாறணும். நீங்களும் தொடர்ந்து ஏற்றுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லாமல் தினேலும் கும்பிடுங்க முருகரை, மனசார வேண்டுங்க. அவர்கிட்ட மந்திரம் படிக்க தெரியலையா கவலையே இல்லை, உட்காந்து பிரார்த்தனை, அவர் முகத்தை பாருங்க, அவர் அழகான முகத்தை பாருங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லா மாற்றமும் கிடைக்கும், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். அவர் முகத்தை பார்க்க பார்க்க அவர் முகம் எப்படி சந்தோஷமாக சிரிச்சு அதே மாதிரி நம்ம முகத்தையும் மாற்றுவார் அவர், கண்டிப்பாக மாற்றுவார். இந்த ஒளி எப்படி பிரகாசமாக எரியுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக மாற்றி கொடுப்பாரு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை ட்ரை பண்ணுங்கள். இந்த இந்த விளக்கு ஏற்றுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். முருகரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். செவ்வாய் ஓரையில் கண்டிப்பாக பால் வச்சு கும்பிடுங்கங்க. அந்த பால் எப்படி நிரசம்பாக இருக்கோ அதே போல் நம்ம வாழ்க்கை நிரசம்பாக இருக்கும், நிறைஞ்சு நம்மளும் வாழ்வோம். நான் தூக்குச்சட்டியில் தான் பால் வாங்கினேன், அப்படியே வாங்கி வச்சிட்டேன். பால் பாத்திரத்தை கூட மாற்றலை, அப்படியே தூக்கி வச்சுட்டேன் நான். முருகர் அருளால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்மளும் வெற்றி பெறுவோம். முருகரோட அருளை சொல்லணும்னா இன்னும் ஒரு பெரிய வீடியோவே போடலாம். என் எங்கள் என் மகனுக்கு நடந்த அற்புதத்தை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வைப்போம், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.